Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் பன்னிரெண்டாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவில் பலத்த காற்றுடன் கனமழை. சென்னையில் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிரொலி. தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக்கூடாது என்ற தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிய மனு தள்ளுபடி. வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. விஸ்தாரா நிறுவனத்தின் கடைசி சர்வதேச விமானம் ஒடிசாவிலிருந்து நேற்று லண்டன் புறப்பட்டுச் சென்றது. ஏர் இந்தியாவுடன் இணைந்ததால் இன்று முதல் விஸ்தாரா விமானங்கள் ஏர் இந்தியா என்ற பெயரில் இயக்கப்படும் என தகவல் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல். ராக்கெட் தாக்குதல்களில் பற்றி எரிந்த வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் காயம். தெற்கு லெபனானிலிருந்து மக்கள் வெளியேற இஸ்ரேல் ராணுவம் உத்தரவு. ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க உள்ளதாக எச்சரிக்கை. கொல்கத்தா மருத்துவ மாணவி கொலை வழக்கில் முன்னாள் காவல் ஆணையர் வினித் கோயல் சதி. விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சஞ்சய் ராய் பரபரப்பு குற்றச்சாட்டு. அசாம் மாநிலத்தில் சுமார் ஏழு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல். காரில் தப்பிச் சென்ற கடத்தல் கும்பலை விரட்டி பிடித்து அசாம் அதிரடிப்படை நடவடிக்கை. கனடாவில் கோயில்கள், இந்திய தூதரக அதிகாரிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவோம். காலிஸ்தான் பயங்கரவாத தலைவர் குர்பன் சிங் மிரட்டலால் கனடாவில் பரபரப்பு. பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்ய வரும் பதினைந்தாம் தேதி கடைசி நாள். நான்கு நாட்களே உள்ளதால் விவசாயிகள் பதிவு செய்து கொள்ள வேளாண்மைத்துறை அறிவுறுத்தல். கலை மாமணி விருது பெற்ற வி கே டி பாலன் உடல்நலக் குறைவின் காரணமாக காலமானார். இறுதிச் சடங்கு சென்னை மந்தவெளியில் இன்று பிற்பகல் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அசாதாரண வெப்பத்தால் கடந்த ஒன்பது மாதங்களில் மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக தகவல். முப்பத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக ஆய்வறிக்கையில் தகவல். மொரீஷியஸ் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியை வீழ்த்தி எதிர்க்கட்சி வெற்றி. மொரீஷியஸ் பிரதமராக மீண்டும் நவீன் ராம் குலாம் தேர்வு. பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. மகளிர் ஆசிய சாம்பியன் கோப்பை போட்டி ஹாக்கி தொடரை இந்தியா வெற்றியுடன் தொடங்கியது. இந்தியா மலேசியாவுக்கு எதிரான போட்டியில் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்தியா அபார வெற்றி. கபடி போட்டியில் குஜராத்தை பந்தாடிய பாட்னா ட்ரைட்டன்ஸ் அணி. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் ஹரியானா அபார வெற்றி. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாள் நானூற்றி நாற்பது குறைந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்றி ரெண்டுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் முப்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தைந்து காசுக்கும் விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது.